நாட்டின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தின் முதல்வராக பெரும் கோபத்துக்கு சொந்தக்காரரான சாது ஆதித்யநாத் யோகி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சர்ச்சைகளுக்கு பஞ்சம் வைக்காத இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்து முறை பொறுப்பு வகித்தவர். இந்து மகாசபை தலைவராகவும் பொறுப்பு வகித்துள்ளார். முதன் முதலாக இருபத்தி ஆறு வயதில் எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட போது ஆரம்பித்த இவரின் அரசியல் பயணம் தற்போது உத்தரப்பிரதேச முதல்வர் பொறுப்பை வந்து அடைந்திருக்கிறது. முதல்வராக பொறுப்பேற்ற பின்னர் இதுவரை அமைச்சரவை கூட்டம் கூட்டப்படவில்லை, சட்டமன்ற கூட்டமும் நடைபெறவில்லை. ஆனால் பொறுப்பேற்ற நூற்றி ஐம்பது மணி நேரத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஐம்பது அதிரடி திட்டங்களை அறிவித்துள்ளார். இவற்றில் இறைச்சி கடைகளை மூட அதிரடி உத்தரவு, சாலையோர ரோமியோக்களை ஒடுக்க சிறப்பு காவல் படை அமைப்பு போன்றவை சர்ச்சையை கிளப்பி வருகின்றன. ஆனால் yogi ஆதித்யநாத் எதை பற்றியும் கவலைப்படாமல் செயல்பட்டு வருகிறார். அதிரடியான ஐம்பது அறிவிப்புகள். முதல்வர் yogi ஆதித்யநாத் ஐம்பது அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்புகள் குறித்த விவாதங்கள் மாநிலம் முழுவதும் பலமாக விவாதிக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் கூடும் இடங்களில் கூட இந்த அறிவிப்புகள் பற்றி பட்டிமன்றம் நடத்தாத குறையாக விவாதங்கள் நடக்கின்றன. அந்த அறிவிப்புகள் இதோ. இந்துக்கள் புனித பயணமாக செல்லும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கு இதுவரை ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டு வந்தது. அந்த தொகை இனிமேல் ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும். உத்தரப்பிரதேச மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. அந்த சாலைகள் அனைத்தும் செப்பனிடப்படும். மாநிலம் முழுவதும் உள்ள சாலைகள் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள் போக்குவரத்திற்கு ஏற்ற வகையில் குழிகளற்றதாக மாற்றி அமைக்கப்படும். பள்ளி, கல்லூரி மற்றும் பணிக்கு செல்லும் பெண்களுக்கு சாலைகளிலும் போக்குவரத்தின் போதும் சாலையோர ரோமியோக்களால் பெரும் சிரமங்கள் ஏற்படுகின்றன. அதனால் இந்த ரோமியோக்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க சிறப்பு காவல் படை அமைக்கப்படும். பெண்களை பாதிக்கும் ஈவ்டீசிங் செயல் நடைபெற்றால் அல்லது இது தொடர்பான புகார் ஏதேனும் வருமானால் அதற்கு அந்த பகுதியில் உள்ள அதிகாரியே பொறுப்பேற்க வேண்டும். தொடர்ந்து அவர் மீது துறை ரீதியிலான நடவடிக்கையும் எடுக்கப்படும். ஒருமித்த கருத்து கொண்ட ஆணும் பெண்ணும் பொது இடத்தில் அமர்ந்திருந்தால் அவர்கள் மீது காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். காவல் நிலையத்துக்கு புகார் செய்ய வருபவர்களின் மனுவை பெற்றுக்கொண்டு காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக உடனடியாக முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்பட வேண்டும். உத்தரப்பிரதேச காவல் நிலையங்களுக்கு வரக்கூடிய சாமானிய மக்களிடம் காவலர்கள் பொறுப்புணர்வுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வருபவர்கள் அமர இடம் இருக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அமரும் இடம் மற்றும் குடிநீர் வசதி செய்யப்பட்டு இருக்க வேண்டும். காவல் நிலையங்களில் ரிசப்ஷன் அமைக்கப்பட வேண்டும். அதில் ஒரு ஆண் மற்றும் பெண் காவலர்கள் இடம்பெற்று இருக்க வேண்டும். ஒரு இன்ஸ்பெக்டரும் அங்கே இருந்து புகார் அளிக்க வருபவரின் குறைகளை கேட்க வேண்டும். காவல் நிலையங்களில் கூடுதல் வசதிகள் உடனடியாக செய்யப்படும். காவல் நிலையங்களில் உள்ள பெண் காவலர்களின் வசதிக்காக கூடுதல் ஏற்பாடுகள் செய்யப்படும். மாநிலம் முழுவதும் பெண் காவலர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். இதற்காக பெண் காவலர் தேர்வு நடத்தப்படும். மாநிலத்தின் அனைத்து பகுதிகளையும் அறியும் வகையில் சைபர் குற்றப்பிரிவு போலீசார் மூலமாக ப்ளூ பிரிண்ட் தயாரிக்கப்படும். இதன் மூலம் மாநிலத்தில் எந்த இடம் எங்கு இருக்கிறது என்பதை உடனடியாக அறிய வசதி செய்யப்படும். மாநிலம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் பான், குட்கா போன்ற பொருட்களுக்கு உடனடியாக தடை விதிக்கப்படுகிறது. மாநிலம் முழுவதும் இருக்கும் அரசு அலுவலகங்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது. அரசு அலுவலகங்கள் அனைத்தும் சுத்தமாகவும் சுகாதாரத்துடனும் பராமரிக்கப்படும். அரசு அலுவலகங்களில் இனி ஃபைல்கள் காத்திருப்பு என்கிற பேச்சுக்கே இடமில்லை. உடனடியாக அனைத்து கோப்புகளும் பரிசீலிக்கப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படும். மக்களின் குறைகளை விரைந்து தீர்க்கும் வகையில் கூடுதல் பணியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அரசு அலுவலகங்களில் இனிமேல் ஊழியர்கள் தாமதமாக வர முடியாது. அனைத்து அரசு அலுவலகங்களிலும் வருகை பதிவுக்காக பயோமெட்ரிக் எனப்படும் கைவிரல் ரேகை பதிவு செய்யும் கருவி பொருத்தப்படும். அனைத்து அரசு அலுவலகங்களின் அறைகளிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்படும். அமைச்சர்கள் தங்களின் துறை சார்ந்த அலுவலக கோப்புகள் எதையும் வீடுகளுக்கு எடுத்து செல்லக்கூடாது. அமைச்சர்கள் தங்களின் துறை சார்ந்த பணிகள் குறித்து ஒவ்வொரு வாரமும் அறிக்கை தயார் செய்து தாக்கல் செய்ய வேண்டும். அனைத்து அமைச்சர்களும் தங்களின் துறை குறித்து முழுமையாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். இது தொடர்பாக அனைவருக்கும் மூன்று நாட்கள் கருத்தரங்கம் நடத்தப்படும். அதில் துறை சார்ந்த விவரங்கள் குறித்து பேச வேண்டும். ஒருவேளை மின்சார டிரான்ஸ்பார்மர்கள் எங்காவது எரிந்துவிட்டால் சம்பவ இடத்துக்கு அதிகாரிகளே நேரில் செல்ல வேண்டும். அவர்களின் முன்னிலையிலேயே அதனை மாற்றுவதற்கான பணிகள் நடக்க வேண்டும். பசுக்கள் திருடப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அனுமதி பெறாத இடங்களில் இறைச்சியை விற்பனை செய்ய தடை விதிக்கப்படுகிறது. அவை உடனடியாக மூடப்படும். அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு குறித்து மறுபரிசீலனை செய்யப்படும். அவசியம் இருந்தால் மட்டுமே பாதுகாப்பு வழங்கப்படும். அதிகாரிகளும் அமைச்சர்களும் தங்களது சொத்து பட்டியலை அளிக்க வேண்டியது அவசியம். சொத்து பட்டியலை அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டியது அவசியம். அமைச்சர்களும் அதிகாரிகளும் தினமும் பத்து மணிக்குள் அலுவலகத்துக்கு வந்துவிட வேண்டும். பாஜகவின் தேர்தல் அறிக்கையின் அடிப்படையில் அதிகாரிகள் தங்களுடைய துறை சார்ந்த மக்கள் நலத் திட்டங்களை தயாரிக்க வேண்டும். நவராத்திரி, ராமநவமி போன்ற விசேஷ தினங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் இருக்குமாறு அதிகாரிகள் பார்த்துக் கொள்ள வேண்டும். நவராத்திரியின் போது பக்தர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை மேற்கொள்ள தேவையான அனைத்து வசதிகளையும் அதிகாரிகள் செய்து கொடுக்க வேண்டும். ராமநவமி விழாவின் போது அயோத்தியாவில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை அதிகாரிகள் முடிந்த அளவிற்கு நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் மின் வசதி கிடைப்பதற்கு அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள் தங்களது பணி நேரத்தில் கட்டாயமாக மருத்துவமனையில் இருக்க வேண்டும். அனைவருக்கும் மருத்துவ வசதி கிடைக்கும் வகையில் சாமானிய மக்கள் மருந்து பொருட்களை வாங்கும் வகையில் மூவாயிரம் புதிய மருந்தகங்கள் தொடங்கப்படும். சுகாதாரத்துறை சார்பாக தனியாக ஆப் உருவாக்கப்படும். இதன் மூலம் நோயாளிகள் தங்கள் குறைகளை தெரியப்படுத்த வசதி கிடைக்கும். அலகாபாத், மீரட், ஆக்ரா, கோரக்பூர், ஜான்சி உள்ளிட்ட பகுதிகளில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படும். விவசாயிகள் விளைவிக்கும் கோதுமையின் நூறு சதவீதத்தையும் அரசே நியாயமான விலைக்கு கொள்முதல் செய்யும். சத்தீஸ்கரில் விவசாயிகளின் விளைபொருட்களை கொள்முதல் செய்வது போன்ற நடைமுறை உத்தரப்பிரதேசத்திலும் பின்பற்றப்படும். கரும்பு விவசாயிகளிடம் இருந்து கரும்பை கொள்முதல் செய்த ஆலைகள் பதினான்கு தினங்களுக்குள் அதற்கான பணத்தை கொடுக்க வேண்டும். மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து கூட்டுறவு நிறுவனங்களும் மீண்டும் செயல்படத் தொடங்கும். நல்ல முறையில் தரமான வகையில் பணிகளை செய்பவர்களுக்கு மட்டுமே அரசின் கான்ட்ராக்ட் பணிகள் செய்ய வாய்ப்பு கொடுக்கப்படும்.
வெள்ளம், வறட்சி போன்ற இக்கட்டான காலகட்டங்களில் அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் கிடைக்க செய்ய வேண்டும். பாரத பிரதமரின் அவாஸ் யோஜனா திட்டத்தின் பணிகள் அனைத்தும் மாநில வீட்டுவசதி வாரியத்தின் மூலமாகவே செய்யப்படும். கல்வித்துறையை பொறுத்தவரையிலும் ஆசிரியர்கள் தங்கள் கற்பிக்கும் இடங்களில் குரு சிஷ்யன் உறவை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆசிரியர்கள் பள்ளிக்கு வரும்போது டி ஷர்ட் அணிந்து வரக்கூடாது. ஆசிரியர்கள் பள்ளிகளிலும் வகுப்பறைகளிலும் அவசியம் இல்லாமல் செல்போன்களை பயன்படுத்தக்கூடாது. அனைத்து கிராமங்களும் சாலை வழியாக இணைக்கப்படும். சாலை வசதி இல்லாத எந்த கிராமமும் இருக்கக்கூடாது. இந்த அதிரடி அறிவிப்புகளால் பொதுமக்கள் இடையே சூடான விவாதங்கள் நடந்து வருகின்றன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.